Hi students, welcome to Chennai I A S Academy. Okay, இப்போ குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டு தேர்வுக்கும் எழுதியிருந்து உபகாரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, குரூப் டூவிற்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம், ஓகே, குரூப் டூவுக்கும் டூ ஏவுக்கும் இந்த மாதம் ரிசல்ட்டு ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சார் மாதம் மாதம் சொல்கிறீங்க, ஓகேவா? இந்த மாதம் அடுத்த மாதம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஓகேவா? சரி, இந்த மாதம் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஓகே, நிறைய ப்ராசஸ்லாம் முடிஞ்சது, இறுதி கட்டமாக இந்த மாதம் வந்து வெளியிட்ட வேண்டிய கட்டாயம். ஓகே, கண்டிப்பாக வந்து இந்த வாரங்கள் அதாவது ஒரு பதினைந்து தேதிக்கு அப்புறம் வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஓகே, குரூப் ஃபோருக்கு ஆக்சுவலாக அக்டோபர் தான் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நவம்பர் தான் சொல்லுவாங்க. பார்த்தா நவம்பரையும் தாண்டி டிசம்பர் சொல்லிட்டாங்க. ஓகே, அப்போ டிசம்பர். ஓகே, இப்போ ரெண்டு எக்ஸாமையும் அக்டோபர் டிசம்பர் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் காலி பணியிடம் அதிகரிக்குமா? அதுதான் ஒரு கேள்வி. நிறைய பேர் வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன் அந்த காலி பணி அதிகரிக்கிறதுனால என்ன லாபம் அப்படி பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த பார்டர்ல இருப்பாங்க பாருங்க, அதாவது குரூப் குரூப் டூவா இருந்தீங்கன்னா ஒரு நூத்தி நாற்பது எடுத்தவங்க, நூத்தி முப்பத்தஞ்சு எடுத்தவங்க, அப்புறம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு எடுத்தவங்க, இதெல்லாம் டவுட்டாவே இருப்பாங்க. ஓகேங்களா, எனக்கு வருமா வராதா, மெயின்ஸுக்கு படிக்கலாமா படி படிக்க வேணாமா, இந்த கன்ஃபியூஷன்லேயே நாட்கள் ஃபுல்லா போயிடும். ஓகேங்களா, மெயின்ஸுக்கு படிக்காம இருந்துருவாங்க கடைசி வரைக்கும். ஓகே, அப்ப இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கிறனால அவனுக்கு காலி பணியிடம் அதிகரிச்சா அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா கிட்டும். அதே மாதிரி இந்த சைடு வந்துட்டீங்கன்னா குரூப் ஃபோர், குரூப் ஃபோர்லேயும் பார்டர் மார்க் இருக்கும். இது எல்லா எக்ஸாமும் இருக்கிறது தான், இந்த எக்ஸாம் மட்டும் இல்ல, எல்லா எக்ஸாமையும் பார்டர் மார்க் இருக்கிறவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் இருப்போம். என்ன பார்டர் மார்க் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நூத்தி அறுபத்தஞ்சு, இந்த நூத்தி அறுபது, நூத்தி ஐம்பத்தெட்டு இந்த மாதிரி மார்க் இருக்கிறவங்க தான் ரொம்ப கன்ஃபியூஸ் இருப்பாங்க. அப்போ குரூப் ஃபோருக்கு காலி பணியிடம் அதிகரித்தா இவங்க எல்லாம் பயனடைவாங்க. ஓகே, எனிவே இருக்கட்டும். இப்போ காலி பணியிடம் அதிகரிக்கணும்னா அதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, எப்போ அதிகரிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட், காலி பணியிடம் அதிகரிக்க வேணும் அப்படின்னா அதிகபட்சம் ப்ரிலிம்ஸுக்கு முன்னாடியே காலி பணியிடத்தை அதிகரிச்சிடணும். ஓகேங்களா, இதுதான் வந்து ஒரு சில டைம் அதிகபட்சம் ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ். அப்போ ப்ரிலிம்ஸ் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து காலி பணியிடம் அதிகரிக்கவே மாட்டாங்களா? அப்படி கிடையாது. ஒரு சில டைம் எக்ஸப்ஷனலா, ஓகேவா, அன்ச அதாவது ஒரு அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன் டைம்ல, ஓகே, எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் டைம்ல மட்டும் ரிசல்ட்டும் விட்டு கவுன்சிலிங் டைம்லேயே என்ன பண்ணுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா காலி பணியிடத்தை அதிகரிப்பாங்க. கவர்மெண்ட்டுக்கு எல்லா விதத்துலையும் இதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, எங்க எங்கேயுமே ரைட்ஸ் கிடையாது. ஆனா அதிகபட்சம் குரூப் டூ எடுத்துக்கிட்டோம்னா எதுக்கு முன்னாடி, ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே காலி பணியிடத்தை அதிகரிச்சு ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஓகேங்களா, அப்ப அதிகரிக்கணும் அப்படின்னா அக்டோபர் வந்து ஷெட்யூல் விட்டாங்க. அப்போ கண்டிப்பா இந்த வாரங்கள்ல கண்டிப்பா வந்து காலி பணியிடம் அதிகரிக்கணும். அப்போ காலி பணி அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த போன மாசத்துல இருந்து அதிகபட்சம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து சொல்லலை. ஓகேங்களா, அதனால குரூப் டூல காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான பாசிபிலிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கிடையாது. ஓகே, குரூப் டூல காலி பணி அதிகரிக்க எயிட்டி பர்சன்ட் கிடையாது. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் காலி பணியிடம் அதிகரிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. இது குரூப் டூக்கோடைய கதை. ஓகே, அடுத்து குரூப் ஃபோரோடைய கதை எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா டிசம்பர் மாதம் தான் ஷெட்யூல். ஓகே, அதோட பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல எல்லா விஷயத்தையும் இதோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அதாவது நகராட்சி துறை, அப்புறம் வந்து டிஎன்இபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை, ஆவின்னு, வீட்டு வசதி வாரியம், இது எல்லாத்தையும் கொண்டு போய் TNPSC யோட மெர்ஜ் பண்ணா TNPSC எல்லாத்துக்கும் எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் லெவல் இருக்கக்கூடிய வேகன்சி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது நீங்க நிறைய இடங்கள்ல நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய நியூஸ் பேப்பர்லையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால குரூப் ஃபோரோடைய எக்ஸாம் வந்து டிசம்பர் தான் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க ரிசல்ட். அதனால குரூப் ஃபோருக்கு காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குது. கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் காலி பணியிடம் அதிகரிப்பதற்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் காலி பணியிடம் அதிகரிக்காது அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்படி காலி பணியிடம் அதிகரித்தா எவ்வளவு அதிகரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிளஸ். ஓகேவா? இதுதான் வந்து ஒரு சில நம்ப தகுந்த ஒரு தகவல்கள் சொல்ல வருது. ஓகே, ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் வேகன்சி குரூப் ஃபோர்ல அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது ஆக்சுவலா குரூப் டூல ஒரு ஆல்ரெடி ஒரு பல்க் வேகன்சி தான். ஓகேங்களா? அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வேகன்சி தான், ஐயாயிரம் பேர். அதுக்கு மெயின்ஸ் நடத்துறதே மிகப்பெரிய சவால். ஓப்பனா சொல்றோம்னா okay, one is to ten ratio அப்படி தேர்ந்தெடுத்தோம்னா ஐம்பதாயிரம் பேர். கடைசி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரே மார்க்ல இருந்தா ஒன் is to twelve வரைக்கும் ரேஷியோ போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா எழுபதாயிரம் பேருக்கும் பேப்பர் ஒன்னை எவாலுவேட் பண்ணணும். பேப்பர் ஒன்னுலாம் ஒரு மேட்டரே கிடையாது. அதெல்லாம் வந்து ஈஸியா சுலபம் பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ படிக்க இங்கிலீஷ் மீடியம் பசங்க இப்போ படிக்க ஆரம்பிச்சா கூட அவன் ஈஸியா வந்து எழுதி பாஸ் ஆயிருவான். ஓகேங்களா? அப்போ பேப்பர் டூ பேப்பர் ஒன்னை எழுதி எவாலுவேட் பண்ணிட்டு திருப்பி எங்க வரணும்? பேப்பர் டூவை வரணும். அப்போ ரெண்டு தடவை எவாலுவேட் பண்ணணும். ஓகேங்களா? எல்லாமே டிஜிட்டல் எவாலுவேஷன், எவ்வளோ பேர் எவாலுவேட் பண்ணணும், எவ்வளோ ப்ராசஸ் ஆகும், எவ்வளோ டிலே ஆகும். ஓகேங்களா? அப்போ குரூப் டூங்கிற விஷயம் வந்து மேலும் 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 ரொம்ப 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 டிலே ஆகுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன சொல்றோம்னா குரூப் டூ உடைய வேகன்சி இதுவே போதுங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸா பண்ணிடுவாங்க. இதை சீக்கிரமா எக்ஸாம் ப்ராசஸ் முடிச்சாலே அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு திருப்தி, அதோட TNPSC தரப்புல இருந்து கவர்மெண்ட் தரப்புல ஒரு திருப்தியா இருக்கும். அதனால அதோட வேகன்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக கம்மி தான். அப்படியே அதிகரிச்சாலும் இந்த ஒன்று அல்லது இரண்டு வாரங்கள், அதாவது பதினஞ்சு பதினாறாம் தேதிக்குள்ள அந்த அறிவிப்பை வெளியிட்டுறணும், கண்டிப்பா வந்து வெளியிட்டுருவாங்க. ஓகேங்களா? ஒரு சில டைம்ல எலெக்ஷனுக்கு, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எலெக்ஷன் நடக்குது. ஓகே, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பி எலெக்ஷன் இருக்குது. அந்த எலெக்ஷனுக்கு வேலை செய்வதற்காக அரசு பணியாளர்கள் தேவைப்படுவார்கள். ஓகேங்களா? அதனால அதை குறிக்கோள் வச்சு ரொம்ப எக்ஸாம் ப்ராசஸ் எல்லாமே டிலே, அடுத்து மெயின்ஸ் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப டிலே ஆகும்போது வேணா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ல மட்டும் மெயின்ஸ் ரிசல்ட்டுக்கு முன்னாடி மேபி தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரூப் டூ உடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதிகபட்சம் அது கிடையாது. அடுத்த வருஷம் குரூப் டூ உடைய கடைசி கட்டத்தில் வந்து எக்ஸாம் நடத்துற மாதிரி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எனிவே குரூப் டூ கதை இதுதான். ஓகேங்களா? காலி பணியிடம் அதிகரிப்பட வாய்ப்புகள் கம்மி தான். ஆனா குரூப் ஃபோர்ல காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. நிறைய இடங்கள்ல வேகன்சி அதிகமா இருக்குது, டம்ப் பண்றாங்க. ஓகே, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் அதிகமாக வந்துட்டீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஒரு அரசாங்கம் அப்படின்னு கரெக்டா இயங்கணும் அப்படின்னா யார் வேணும்? அரசு அதிகாரிகள் வாங்கணும். ஓகே, ஒரு அரசு அதிகாரிகள் இருக்கணும். ஓகே, சும்மா வந்து டிஜிட்டல் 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 சொன்னா டிஜிட்டல் மூலமாவே எல்லாம் இயங்கிடுமா? கிடையாது. அதை அதை கண்காணிக்கிறது, அதை கண்ட்ரோல் பண்றது யார் தான்? ஒரு அரசு அதிகாரி தான். ஓகே, அப்போ அரசு அதிகாரிகளோட தேவை இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு போய் கான்ட்ராக்ட்ல எடுத்துறதும் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபாலோ ஃபாலோ பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு அரசு அதிகாரி கவர்மெண்ட் எம்ப்ளாயி தேவை தான் படுவாங்க. கவர்மெண்ட் அதை எடுக்காம இருக்கவே மாட்டாங்க, கம்பல்சரி எடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால நீங்க எது பத்தி ஒரி பண்ணிக்க வேணாம். குரூப் ஃபோருக்கான வேகன்சி அதிக வாய்ப்பு இருக்குது, குரூப் டூக்கு கிடையாது. ஓகேங்களா? Thank you.